15லேருந்து 20 நிமிஷம் ஆகிற அந்த 6 கிலோமீட்டருங்கிறாங்க. அந்த 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை 5.5 மணி நேரம் கடந்து வந்திருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விஜயோடைய வேனு அது நகரம் விடாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டம் இருக்கு. ரெண்டாவது பின்னாடி வந்து தொண்டர்கள் ஓடி வராங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பைக்லேயே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இது பெரிய அளவில் மக்கள் வந்திருக்காங்க, பெரிய அளவில் கூட்டம் வந்திருக்கு, செல்வாக்கு விஜய்க்கு இருக்கு. அரசியல்ல Vijay வெளியில நீங்க சொன்னீங்கன்னா வெளியில வரமாட்டார், வெளியில வந்தா என்ன நடக்குது பார் அப்படின்னா உண்மையாவே பார்த்தீங்கன்னா மக்கள் செல்வாக்கு விஜய்க்கு இருக்கு. அது நம்ம என்னைக்குமே இல்லைன்னு சொல்லல. ஆனா ஆர்வமா ஒரு நடிகரை பார்க்க வந்தாங்களா? ஸோ எந்த கணக்குலையுமே இது கொண்டு வரல. இப்ப 4 லட்சம் பேர் வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல 1 லட்சம் பேர் தொண்டர்கள்னு எடுத்துக்கிறதா? ஸோ கணக்கு பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கு. இவ்வளவு பெரிய வரவேற்பு இருக்கு விஜய்க்கு. அந்த வரவேற்பை அவர் சரியா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். Vijay என்ன பேச போறாருங்கிறது ஊடகத்திலிருந்து எல்லாருமே எதிர்பார்க்கும் போது அந்த மைக்குங்கிற ஒரு விஷயத்திற்கு பார்த்தீங்களா, அது வந்து ஃபால்ட் போது இன்னைக்கு பேசுறதே வேஸ்டா போச்சு. 20 நிமிஷம் அவர் பேசினாரு, ஆனா அது வேஸ்டா போச்சு. கரண்ட் கம்பத்துல எல்லாம் ஏறுறாங்க விஜயோட ரசிகர்கள். கரண்ட் கம்பத்துல ஏறினால என்னாச்சு, கரண்ட் எல்லாம் அந்த இடத்து ஏரியால கட் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ அந்த கரண்ட் கம்பத்துல ஏறக்கூடாது அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான ஒரு பொது அறிவு தான். அதை கூட வந்து பின்பற்றாம கரண்ட் கம்பத்துல ஏறி வந்து விஜயை பார்க்கணும்னு ஆர்வம் காட்டுறாங்க. இதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்தப்போ ஒரு கூட்டம் இருந்துச்சு. ஆனா அன்னைக்கு மக்களுடைய மனநிலை வேற இருந்துச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா விஜய்க்கு வந்த கூட்டம் வந்து இது விஜயகாந்த் வந்தப்போ கூட இந்த கூட்டம் கிடையாது. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த கூட்டத்தை யாருமே எதிர்பார்க்கல. ஆனா இந்த கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. Vijay வந்து இப்படி அன்டெஸ்டட் பிளேயரா இருக்காரு. என்ன செய்ய போறார்? ஒரு சினிமாவை பொறுத்த வரைக்கும் அவர் ஹீரோ, இது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அரசியலை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்தை அடையிறதுக்கு ஏத்த மாதிரி அவர் வந்து வளர்த்துக்கணுமா இல்லையா, அதுதான் Vijay கிட்ட மைனஸ் நான் பாக்குறேன்.
இல்லை, இப்போ என்ன வளர்த்துக்கலங்கிறீங்க?
நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேங்க. இப்ப நீங்க வந்து இந்த எப்படி இந்த வேனை ஒதுக்கி விடுறதுக்கு ரெண்டாம் கட்ட தலைவர் இல்ல இருங்க.
இல்லை சார். மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட balaji prabhu சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
Vijay அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வரமாட்டாரா? தவெக தலைவர் மட்டும் என்ன விதிவிலக்கா? வீட்டை விட்டு வெளியே வந்தால் தானே அரசியல் பண்ண முடியும்னு கேட்டாங்க. அவர் ஒரு முறை வீட்டை விட்டு வெளியே வந்தால் என்ன நடக்குங்கிறது ஒரு சாம்பிள் இது போதுமா அப்படிங்கிற மாதிரி, இது வெறும் ட்ரெய்லர் தாங்கன்னாங்கிற மாதிரி திருச்சியில் வந்து உரையாற்ற போகிறார், பிரச்சாரத்தை ஈடுபட போகிறாருன்னு பார்த்தா அந்த ஒரு 5-6 கிலோமீட்டர் கடப்பதற்கு இயல்பாக ஒரு 15 நிமிஷம் ஆகும். சிஎம் பிரச்சாரத்துக்கு வந்தாலே அவ்வளோ நேரம் தான் ஆகுது. ஆனால் தவெக தலைவர் Vijay வந்தால் அது 6 மணி நேரம் ஆகுது. அது அவ்வளோ டிலே, அவ்வளோ பெரிய கூட்டம், ஒரு திருச்சியே திரும்பி பார்க்க வைத்த ஒரு கூட்டமாக மாறி இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடியவர்களும் அதைத்தான் சொல்கிறாங்க. ஒரு அரசியலையும் பேசியிருக்கிறாரு. முதல்ல இந்த கூட்டம் சொல்கிற செய்தி என்ன? நீங்கள் பொதுவாக Vijay விமர்சனம் 1000 விமர்சனம் உங்களை போன்ற நிறைய பேர் வைக்கிறீங்க. பட் இருந்தாலும் இந்த முறை ஒரு மாறுதல் தென்படுதா? ஏதாவது உங்களுக்கு என்ன வித்தியாசமாக இருக்குது சார்?
நம்ம முதல்ல இருந்தே சொல்லிட்டு வர விஷயம் என்னன்னா, விஜய்க்கு வந்து அரசியலில் பெரிய வரவேற்பு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 40 வயசு உள்ள இளைஞர்கள் இருக்காங்களா, அந்த ஓட்டு போடுறவங்க பெரிய அளவில் வந்து விஜயை வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. நிச்சயமாக வந்து விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க, அந்த அளவுக்கு இருக்காங்க. இது மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திருச்சியில் முதல் பிரச்சாரம் Vijay வந்திருக்கிறாரு, அது ரொம்ப முக்கியம். ஸோ முதல் பிரச்சாரத்துக்கு வந்திருக்காருன்னும் போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3லேருந்து 4 லட்சம் பேர் இந்த முதல் பிரச்சாரத்துக்கு வந்திருக்காக சொல்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா மக்கள் அலை தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தலைகளாக இருக்குது, எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா தலைகளாக இருக்குது. ஸோ இங்கே நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா Vijay வந்து ஏர்போர்ட்ல இருந்து அந்த இடத்த அடையிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்றது, ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஆகலாம். 15லேருந்து 20 நிமிஷம் ஆகிற அந்த 6 கிலோமீட்டருங்கிறாங்க. அந்த 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை அவர் 5.5 மணி நேரம் கடந்து வந்திருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விஜயோடைய வேனு அது நகரம் விடாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டம் இருக்கு. ரெண்டாவது பின்னாடி வந்து தொண்டர்கள் ஓடி வராங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பைக்லேயே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. வேனையே வழிமறிச்சு வேனையே போக விடாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா விஜய்யுடைய ரசிகர்கள் வந்து பெரிய லெவலில் Vijay மேலே இருக்கிற எப்படி சொல்றது ஒரு ஆர்வத்தில், விஜயை பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் வந்து சுத்தமாகவே வந்து கூட்டத்தில் வேன் நகர விடாம பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பெரிய எப்படி சொல்றது, இது வந்து இதெல்லாம் வந்து சரியா தவறா அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு. இது பெரிய அளவில் மக்கள் வந்திருக்காங்க, பெரிய அளவில் கூட்டம் வந்திருக்கு, செல்வாக்கு விஜய்க்கு இருக்கு. அரசியலில் Vijay வெளியில நீங்க சொன்னீங்கன்னா வெளியில வரமாட்டார், வெளியில வந்தா என்ன நடக்குது பார் அப்படின்னா உண்மையாவே பார்த்தீங்கன்னா மக்கள் செல்வாக்கு விஜய்க்கு இருக்கு, அது நம்ம என்னைக்குமே இல்லைன்னு சொல்லலை. ஆனா இந்த மாதிரி சூழ்நிலையில இங்கே வந்து இந்த கூட்டத்தை வந்து போலீஸ் அவங்க விலக்கி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து வேணும்ட்டே பண்றாங்க, தள்ளி விடுறாங்க, இல்லைன்னா அடிக்க வராங்க, ஏதாவது வந்து பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, எதிர்ப்பா மாறிடும் இது வந்து. ஸோ இங்கே யார் வந்து இதை வந்து முறைப்படுத்த முடியும்? இதை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் கட்ட தலைவர்கள்னு வந்து அந்த கட்சியில் இருந்தாங்கன்னா அவங்க இறங்கி பார்த்தீங்கன்னா தள்ளுங்க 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 தயவு செய்து தள்ளுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க சொல்றதுக்கு வந்து தொண்டர்கள் கட்டுப்படுவாங்க. ஸோ தலைவரே இறங்கி இதை வந்து செய்ய முடியாது. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி சொல்றதுக்கு அங்கே ஆட்கள் இருக்காங்களா அப்படின்னா யாருமே இல்லை. இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மதுரை மாநாடு, விக்கிரவாண்டி மாநாடுலாம் நம்ம பார்த்தோம். இப்போ புஷியானந்தை பொறுத்த வரைக்கும் அதை பண்ணாதீங்க, இங்கே ஏறி நிற்காதீங்க, அங்கே அதை பண்ணாதீங்க, கத்தாதீங்க, எது வந்து புஷியானந்த் சொன்னாலும் யாரும் கட்டுப்படல.
இல்லை சார், இது வேறுபட்டது. அதாவது மாநாடுங்கிறது அந்த கட்சி தொண்டர்கள் வருவதற்கான மாநாடு. ஆனால் பொதுமக்கள் பிரச்சாரங்கிறது பொதுமக்கள் பார்வை. அங்கே தொண்டர்கள் தான் வரணும்னு அவசியம் இல்லை. ஒரு கடை வச்சிருக்கவனும் வந்து பேச்சை கேட்கலாம், ஒரு சாமானியனும் வரலாம். அப்படி இருக்கும்போது அதை தலைவர்கள் போய் சொல்லணும் கேட்கணும்னு அவசியம் இல்லை இல்லையா? ஸோ எல்லாருமே பார்ப்பாங்க, விஜயை பார்ப்பாங்க, என்னத்தை பேச வராருன்னு கேட்பாங்க. இதில் வந்து நெறிமுறைப்படுத்துறதுக்கு தொண்டர்கள் கிடையாது, அவங்க தாவி ஓடுறதுக்கு. இதில் முழுக்க முழுக்க இது பொதுமக்களும் trichy சார் மக்களும் கலந்துக்கிட்ட ஒரு நிகழ்வு. அப்படி தானே பார்க்கணும் நம்ம.
நீங்க வந்து இது வந்து பொதுமக்கள் வராங்க அப்படின்னா ஒரு Vijay முதல் தடவையா அரசியலுக்கு வராரு, ஒரு முதல் பிரச்சாரத்துக்கு வந்திருக்காருன்னும் போது இவ்வளோ கூட்டம் சேருதுன்னா எதுக்காண்டி சேருது? இவர் ஏற்கனவே வந்து சினிமா துறையில வந்து பிரபலமான நடிகராக இருக்காரு, ஒரு உச்சபட்ச நடிகராக இருக்கிறதுனால தான் இவ்வளோ கூட்டம் அவரை பார்க்கறதுக்காண்டி வந்திருக்காங்க. ஸோ இது வந்து பொதுமக்கள் எதனால வந்திருக்காங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இதே வேற யாரோ வந்து நின்று, இப்போ உதயநிதி ஸ்டாலினே எடுத்துக்கங்களேன், துணை முதலமைச்சராக இருக்காரு, அவர் ஒரு இதே மாதிரி ஒரு பிரச்சாரத்துக்கு போகணும்னா இந்த அளவுக்கு கூட்டம் வருமா அப்படின்னா இந்த அளவுக்கு கூட்டம் வரதா தான் உண்மை. ஸோ நடிகன் அப்படின்னும் போது அந்த ஒரு தனியான ஒரு அட்ராக்ஷனு அவன் விஜயை பார்த்தாகணும் அப்படிங்கிற ஒரு கூட்டம் வந்து வர்றாங்க. ஸோ இது தொண்டர்கள் கூட்டம் கிடையாதுன்னு நீங்க சொல்றீங்க, ஓகே. ஆனா தொண்டர்களும் அதுக்குள்ள இருக்காங்க, ரசிகர்களும் அதுக்கு இருக்காங்க, பொதுமக்களும் அதுக்குள்ள இருக்காங்க. ஸோ இங்க வந்து வேனை சுத்தி நிக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா பொதுமக்கள் நம்ம சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தொண்டர்கள் தான் இருக்காங்க.
இல்லை
ஸோ வேனை சுத்தி இருக்கிற தொண்டர்களை வந்து முறைப்படுத்துறதுக்கு கொஞ்சம் தள்ளுங்க, வண்டி வந்து போறதுக்கு வழி விடுங்க அப்படின்னு சொல்லும் போது அது ஆட்டோமேட்டிக்காவே வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் அதை செய்ய முடியும். இங்க வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாருமே இல்லை. இங்க வந்து மைனஸ் என்ன அப்படின்னா, அதாவது Vijay தவிர்த்து வேறு அடையாளமே வந்து இந்த தாவைக்கால இல்லை. இந்த பிளஸ் என்னன்னா Vijay தான் பிளஸ். இப்படி இருக்கும்போது இதை வந்து இப்ப இவ்வளோ பெரிய கூட்டம் வந்து விஜய்க்கு வராங்க அப்படின்னும் போது அந்த கூட்டத்தை வந்து சரியா வழி நடத்த வேண்டிய, அதாவது தொண்டர்களை சரியா வழி நடத்த வேண்டியது ஒரு தலைவனுடைய பொறுப்பு. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய கூட்டம் வரும்போது அதை வந்து நீங்க வந்து ஓட்டா மாத்துறது, அது எப்படின்னா நீங்க வந்து அது நெறிப்படுத்துனீங்கன்னா தான் பல விஷயங்கள் வந்து கரெக்டா வந்து உங்களுக்கு ஓட்டா மாறும். ஸோ நீங்க இது வந்து எப்படி சொல்றது, இது ஒரு பக்கம் ரசிகர்கள் கூட்டமா, இது பக்கம் தொண்டர்கள் கூட்டமா, நீங்க சொன்ன மாதிரி பொதுமக்களா ஆர்வமா ஒரு நடிகரை பார்க்க வந்தாங்களா? ஸோ எந்த கணக்குலையுமே இது கொண்டு வரல. இப்ப 4 லட்சம் பேர் வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல 1 லட்சம் பேர் தொண்டர்கள்னு எடுத்துக்கிறதா? ஸோ கணக்கு பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கு. இவ்வளவு பெரிய வரவேற்பு இருக்கு விஜய்க்கு, அந்த வரவேற்பை அவர் சரியா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். அவர் வந்து சொல்ல வேண்டிய விஷயங்களை தெளிவா சொல்லணும். இப்போ வந்து இவ்வளோ அரசியலுக்கு Vijay வந்துட்டார், வந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு பெரிய செல்வாக்கு இருக்குங்கிறத அவரே நேரே பார்க்கிறார். ஸோ அப்ப என்னன்னா அதுக்காண்டி அந்த இடத்தை அடையிறதுக்கு ஏத்த மாதிரி அவர் வந்து வளர்த்துக்கணுமா இல்லையா, அதுதான் Vijay கிட்ட மைனஸ் நான் பாக்குறேன்.
இல்லை, இப்போ என்ன வளர்த்துக்கலங்கிறீங்க?
நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேங்க. இப்போ நீங்க வந்து இந்த எப்படி இந்த வேனை ஒதுக்கி விடுறதுக்கு ரெண்டாம் கட்ட தலைவர் இல்லை, இருங்க இருங்க.
இல்லை சார், ஓகே சொல்லி முடியும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6 மணி நேரம் காத்திருக்காங்க. 6 மணி நேரம் வந்து Vijay வருவார் பேசுவாருங்கிறதுக்காண்டி காத்திருக்காங்க. Vijay வராரு, பேசுறாரு, மைக்கை பிடிக்கிறாரு. ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துல பார்த்தீங்கன்னா மைக் ஃபால்ட்டு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக நடக்கிற விஷயம் தான், பல நேரங்களில் பல மேடைகளில் நடந்திருக்கு. ஆனால் இங்கே இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு, முதல் பிரச்சாரமா இருக்கு. ஸோ Vijay பார்க்கறது ஒரு பக்கம், Vijay என்ன பேச போறாருங்கிறது ஊடகத்திலிருந்து எல்லாருமே எதிர்பார்க்கும் போது அந்த மைக்குங்கிற ஒரு விஷயத்திற்கு பார்த்தீங்களா அது வந்து ஃபால்ட்டுன்னும் போது இன்னைக்கு பேசுறதே வேஸ்டா போச்சு. 20 நிமிஷம் அவர் பேசினார், ஆனால் அது வேஸ்டா போச்சு. இது வந்து சரிப்படுத்திருக்க முடியுமா முடியாதுன்னா நிச்சயமா சரிப்படுத்திருக்க முடியும். ஸோ இன்னைக்கு மைக்கு ஃபால்ட்டா போச்சுன்னா ஆல்டர்னேட்டிவ் என்ன அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்கு இவங்க தயார்படுத்திருக்கணும். ஒரு பெரிய தலைவன் வரும்போது அவன் பேசும்போது ஒரு மைக்கு ஃபால்ட் ஆயிடுச்சுங்கிறது வந்து தவறான விஷயம் தானே, இதை கூட கவனிக்கிறதுக்கு அங்க ஆள் இல்லையா அப்படிங்கிறது தான் இங்க கேள்வி.
சரி, ஓகே சார். பொதுவாக ஒரே ஒரு கேள்வி, அதாவது பொதுவாக ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்தால் அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் ஒன்று தெரியும். அப்போ ஒரு புதிதாக ஒரு பிரச்சனை, அதாவது ஒரு புதிதாக ஒரு நோயை வரும்பொழுது அந்த நோயோட எதிர்ப்பு, அதை என்ன பண்ணுறேனே தெரியாத ஒரு குழப்பம் இருக்கும். அப்படித்தான் விஜயையும் பார்க்க வேண்டிய தேவை இருக்கா? இப்போ இவர் வந்தால் இவ்வளவு கூட்டம் வரும், இந்த புரோட்டோக்கால் இதை பண்ணுனா போதும், இவ்வளவு பொதுமக்கள் தான் வருவாங்கன்னு ஒரு எல்லை இத்தனை ஆண்டுகளில் இப்போ ஒரு சமீப நாட்களில் பார்த்து ஒரு முடிவு இருக்குது. பட் Vijay வரும்போது அது அதீதமாக இருக்கும். இப்போ காவல்துறை தரப்புல இருந்து ஒரு 5000 போலீஸ், ஒரு 500 போலீஸ் வந்து போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த 500 போலீஸ் பத்தாத அளவிற்கு ஒரு கூட்டம் வருதா? அப்போ எதிர்பாராத ஒரு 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 திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவராக Vijay மாறுறாராங்கிறதா கேள்வி. அதாவது இவங்க கொடுக்கப்பட்ட 23 விதிமுறைகள், இவ்வளவு நிபந்தனைகள், இவ்வளவுதான் வாகனம் வரணும், இவ்வளவுதான் வரணும்னு சொல்லிடுறாங்க. அதை தாண்டி தன்னெழுச்சியா வரும்பொழுது இவங்களுக்கே புதிதாக இருக்கும், அதை எதிர்கொள்றது இவர்களுக்கும் பழக்கம் இல்லையா? இப்போ புதிதான ஒரு விஷயத்தை தமிழகம் பார்க்கிறதா? கடந்த சில ஆண்டுகளில் பார்க்காத ஒரு கூட்டத்தை, கடந்த சில ஆண்டுகளில் நிகழாத ஒரு நிகழ்வை, பணம் கொடுக்காமல் கூட்டிய கூட்டத்தை அப்படின்னு கடந்த சில வருடங்களாக இல்லாத ஒரு நிகழ்வாக Vijay வருகை இருக்கிறதா?
நிச்சயமா வந்து இந்த நீங்க சொன்னது கரெக்ட். Vijay வருகை வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா அரசியல் தலைவர்களும் வந்து கவனிக்கிற மாதிரி இருக்கு. இப்போ ஆளுங்கட்சி பாத்தீங்கன்னா இது நிறைய ரிப்போர்ட்லாம் ஆளுங்கட்சி ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. அது என்ன அப்படின்னா உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் என்ன சொல்றாங்கன்னா இவ்வளவுதான் வருவாங்க, இப்படிதான் இருக்கும், இந்த ஸ்ட்ரக்சர்ல தான் இது ஃபாலோ பண்ண போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா ஒரு 23 நிபந்தனைகள்னும் போது இது இவர் விஜய்க்கு மட்டும் இல்லை, எல்லா கட்சி கூட்டம் இல்லைன்னா பிரச்சாரம் இதெல்லாம் இருக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக நடத்துவாங்க. ஸோ இவர் ஒரு முக்கியமான நடிகராக இருக்கிறதுனால ஓவரா கூட்டம் கூடுறதுனால இதெல்லாம் சில விஷயங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் அவங்க கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் அதை மீறி பார்த்தீங்கன்னா திபு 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 திபுன்னு கூட்டம் வந்ததுனால அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல, போதிய போலீஸ் இல்லை அப்படின்னு நம்ம கூட சொல்லலாம். ஏன்னா இவங்களே எதிர்பார்க்கல இந்த அளவு கூட்டம் வரும்னு. ஸோ சம்பிச்சிருச்சு, சிறு திருச்சியே வந்து சம்பிச்சு போச்சுன்ற அளவுக்கு வந்து ஆட்கள் வந்துட்டாங்க. ஸோ இப்படி இருக்கும் பட்சத்தில் கூட அதாவது வந்து இந்த மாதிரி ஒரு கூட்டம் வரும் அப்படின்றது வந்து விஜய்க்கு முன்னாடி தெரியும். காரணம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து விசாலையில் ஒரு பெரிய கூட்டம் வந்துச்சு, மதுரை மாநாட்டில் பெரிய கூட்டம் வந்துச்சு. இது ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு அரசியல் கட்சி இது வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சி எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மாநாடோ இல்லை வந்து பிரச்சாரமோ இல்லை ஒரு கூட்டமோ அங்கே வந்து காசு கொடுத்து தான் நீங்கள் ஆட்களை கூட்டிட்டு வரீங்க. இங்கே விஜயை பொறுத்த வரைக்கும் காசு கொடுக்காம ஒரு ஆட்கள் வராங்க அப்படின்னா விஜய் மேலே அந்த அளவுக்கு வந்து தன்னார்வமாக வந்து மக்கள் வந்து விஜயோட ஸ்பீச்சை பார்க்கறதுக்கு, விஜய் பார்க்கறதுக்கெல்லாம் வர்றாங்க. நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இந்த அளவுக்கு வந்து நீங்க வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு பெரிய வரவேற்பு இருக்குன்னு தெரியும் போது, இதெல்லாம் நடக்கும்னு தெரியும் போது அதை வந்து நீங்க கவர்மெண்ட் வந்து பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடுறாங்க, அதை ஃபாலோ பண்றாங்க. எல்லாத்தையும் மீறி ஒரு மக்கள் வெள்ளம் கூடுற இடத்துல பல விஷயங்களை வந்து எப்படி சொல்ல தவிர்க்க முடியாத அசம்பாவிதங்கள் நடக்கும். அதாவது வந்து இப்ப நான் சொல்றேன் கேளுங்க, கரண்ட் கம்பத்துல எல்லாம் ஏறுறாங்க விஜயோட ரசிகர்கள். கரண்ட் கம்பத்துல ஏறினால என்னாச்சு, கரண்ட் எல்லாம் அந்த இடத்து ஏரியால கட் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ அந்த கரண்ட் கம்பத்துல ஏறக்கூடாது அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான ஒரு பொது அறிவு தான். அதை கூட வந்து பின்பற்றாம கரண்ட் கம்பத்துல ஏறி வந்து விஜயை பார்க்கணும்னு ஆர்வம் கட்டுறாங்க. அப்புறம் மரத்துல இருந்து ஏறி வந்து விஜயை பார்க்கணும்னு ஆர்வம் கட்டுறாங்க. கிளைகள் உடிஞ்சிருச்சு, இல்லை கரண்ட் கம்பத்துல ஷாக் அடிச்சிருச்சு, ஏதோ ஒன்று, ஒரு உயிரோ ரெண்டு உயிரோ அது இறந்து போயிட்டாங்க, இல்லை வந்து தப்பாயிருச்சு அப்படின்னு சொன்னா அது வந்து விஜயுடைய கட்சி, விஜயுடைய மாநாடு, விஜயோட பிரச்சாரம் இதை தான் பாதிக்கும். இது அரசாங்கத்துக்கும் ஒரு கெட்ட பேர், புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம போராட்டங்கள்லாம் கூட்டங்கள் இருக்குன்னும் போது அதை வந்து விஜயும் கவனிக்கணுங்கிறதான் நம்மளுடைய கருத்து.
இல்லை சார், அதை தான் நான் திருப்பி கேட்குறேன். தமிழகம் கடந்த சில வருடங்களில் பாராத ஒரு திருப்பமாக விஜய் வருகிறாரா? ஏன்னா இப்போ ஒரு பொதுவான இடம் இது, ஆளுங்கட்சி எந்த கட்சி வந்தாலும் ஒரு வருகை, ஒரு பெரிய ஒரு கூட்டத்தோட ஒரு நடிகரோ யார் வந்தாலும் ஆளுங்கட்சி நிச்சயமாக குடைச்சல் கொடுக்கும். அவங்க ஆளுங்கட்சி தன்னுடைய அதிகார வர்க்கத்தை வச்சுக்கணும் தான் நினைப்பாங்க. விஜய் வருகை புதிதாக இருக்கிறதா? இப்போ பொது இடங்கள்ல மீட்டிங் கேட்குற இடங்கள்ல இடம் கொடுக்கறது இல்லை. அப்போ ஒரு சின்ன இடத்துல தான் கொடுக்குறீங்க. சின்ன இடத்துல கொடுத்தா அது மாதிரியான ஏற தான் செய்கிறாங்க. அப்போ பெரிய இடங்கள்ல கொடுத்தா அவங்க அங்கே ஏற போகிறது கிடையாது. இப்படி பல நெருக்கடிகள் அவங்களுக்கு தரப்படுது. அந்த நெருக்கடியின் விளைவாக இது இருக்கிறது, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அதே மக்களை பாதுகாக்க வேண்டிய கடமை கட்சியை கடந்து, இந்த கட்சி மாநாடுகளை கடந்து அங்கே இவ்வளவு மக்கள் கூடுறாங்க, அவங்களுக்கான பாதுகாப்பை ஏற்படுத்தி தருவது அரசின் கடமையும் கூட. இப்போ வந்து தவெக கட்சி மட்டுமே போயிட்டு எல்லாரையும் ஒரு 5000 பேர் இறக்க முடியாது. அப்போ அரசுடைய கடமையும் இருக்கு. அப்போ அரசு இதையும் பயன்படுத்திக்கிறது ஆளுங்கட்சி நினைக்க தான் செய்வாங்க. பட் இவ்வளவு தடைகள் இருந்தாலும் விஜய் பெரிதளவில் ஒரு தப்புனா பேச ஆரம்பிக்கும் போதே மைக்கு போயிருச்சு. இப்போ இந்த தவறை அவங்க சரி செஞ்சிருக்கணும். இப்போ சரி செய்யலைங்கிற அந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் தான் சொன்னேன்ல, இது வந்து சரி செய்யலை. இப்போ ஒரு கிரிக்கெட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தர் ஒரு பிளேயருக்கு அடிபட்டுருச்சு, இல்லை திடீர்னு மயக்கப்பட்டு விழுந்துட்டாருன்னா சப்ஸ்டியூட்டாக ஒருத்தர் இறக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு சப்ஸ்டியூட் வந்து இந்த மைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சாரம், முதல் பிரச்சாரம் போது ஒரு சப்ஸ்டியூட் ஒன்று வச்சிருந்துருக்கணும். அதெல்லாம் தவற விட்டது வந்து இது வந்து நிர்வாகத்தின் இப்படி தவறு தான். இதை வந்து சரிப்படுத்தணும். Vijay வந்து எல்லாத்தையும் பார்க்க முடியாது. ஸோ இரண்டாம் கட்ட தலைவர்கள் போது இங்கே தலைவர் இல்லைங்கிறது தான் நம்மளுடைய வருத்தமா இருக்கு. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு கட்சியா அவங்கள வந்து போர்ட்ரேட் பண்ணிக்கிறாங்க. ஸோ 26 எலெக்ஷன்ல வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது 234 தொகுதியில் நிற்கிறாங்களோ இல்லையோ, கூட்டணி அப்படின்னு யாராவது வந்தால் அந்த கூட்டணியோட சேர்ந்து நிற்க போறாங்க. முதலமைச்சரோட தான் இலக்குங்கிறாரு. ஸோ இவ்வளவு தூரம் வந்து ஒரு டார்கெட் பண்ணி போகும்போது பல விஷயங்களை நீங்க வந்து கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கு. ஒரு சின்ன விஷயம்தான், இதை கூட நீங்க சரி பண்ணலைங்கிறது தான் ஒரு வருத்தமான விஷயம். இந்த கூட்டம் நீங்க சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து யாருமே எதிர்பார்க்காத கூட்டம். இன்னைக்கு இருக்கிற இந்த கூட்டம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்தப்போ ஒரு கூட்டம் இருந்துச்சு. ஆனா அன்னைக்கு மக்களுடைய மனநிலை வேற இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்த கூட்டம் வந்து இது விஜயகாந்த் வந்தப்போ கூட இந்த கூட்டம் கிடையாது. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த கூட்டத்தை யாருமே எதிர்பார்க்கல. ஆனா இந்த கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இங்க நீங்க ஆந்திரால நீங்க அப்படியே பார்த்தீங்கன்னா சிரஞ்சீவி அரசியலுக்கு வந்தப்ப எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா 6 லட்சம் 7 லட்சம் 10 லட்சம் ஆட்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இடம் சிரஞ்சீவி போற இடத்துல எல்லாம் வந்து கூட்டமா இருந்துச்சு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா சிரஞ்சீவி அந்த தேர்தலில் 16% வாக்கு தான் வாங்கினாரு. 18 எம்எல்ஏக்களை தான் அவரால் வந்து பெற்றெடுக்க முடிஞ்சிச்சு. ஸோ இதெல்லாம் வந்து அதாவது Vijay வந்து இப்படி அன்டெஸ்டட் பிளேயரா இருக்காரு. என்ன செய்ய போறார்? ஒரு சினிமாவை பொறுத்த வரைக்கும் அவர் ஹீரோ, இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அரசியலை பொறுத்த வரைக்கும் அவர் ஹீரோவா ஜீரோவாங்கிறது இனிமே தான் வந்து ஒரு 26ல ப்ரூவ் பண்ணணும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த எப்படி சொல்றது, Vijay வந்து என்ன பண்ண போறார், விஜய்க்கு வர அந்த கூட்டம் எதுக்காண்டி வர கூட்டம்ங்கிறது யாருக்குமே புரியாம இருக்கு. ஆனா விஜய்க்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்தை கரெக்டா போக்கஸ்டா Vijay வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கறத நம்மளுக்கு கோரிக்கை.
நிச்சயமா சார். எவ்வளோ பேர் சொன்னாலும் அந்த கூட்டம் ஓட்டா மாறுமா மாறுமான்னு கேட்டாலும் அந்த கூட்டத்துக்கு போனால் மயக்கமாவீங்க, அந்த கூட்டத்துக்கு போனால் தண்ணி கிடைக்காது, இந்த கூட்டத்துக்கு போனால் கூட்ட நெரிசல் வரும், கை கால் அடிபடும் தெரிந்தும் இந்த கூட்டம் மீண்டும் மீண்டும் அவர் பின்னாடி போகுது அப்படின்னா it's danger. அதாவது அவர் ஒரு ஏதோ ஒரு வகையில் திராவிட எதிர்ப்பிலிருந்து ஒரு கூட்டத்தையோ கவர்ச்சியின் மீது ஒரு கூட்டத்தையோ ஒரு கூட்டத்தை இழுக்கிறார். இவர் ஒரு அரசியலில் ஒரு சின்னங்கிற ஒரு வார்த்தையை தாண்டி ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகிறாங்கிற மாதிரி தான் தென்படுது. அரசியலும் பல விஷயங்களை பேசியிருக்கிறாரு, trichy சார்ந்த பிரச்சனைகளை பேசியிருக்கிறாரு. அந்த பிரச்சனைகள் குறித்து
ஆமாப்பா, பிரச்சனைகள்ங்கிறது திருச்சியில 2 மினிஸ்டர் இருக்காங்க, அவங்க என்ன செஞ்சிட்டு இருக்காங்கன்னு கேட்டிருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா டீசல் விலையை 3 ரூபா நீங்க வந்து குறைச்சிருவேன்னு சொன்னீங்க, குறைக்கலையே அப்படிங்கிறாரு. இதெல்லாம் வந்து எப்படின்னா ஆளுங்கட்சிக்கு வச்ச கோரிக்கை, எலெக்ஷன் போது வச்ச விஷயங்கள், டிமாண்ட்ஸு, இதை வந்து நிறைவேற்றுங்கிறது கிட்டத்தட்ட 4.5 வருஷம் கழிச்சு இப்போ எலெக்ஷன் புதுசாக எலெக்ஷன் வரும்போது எல்லா கட்சிகளுமே கேட்கிற கேள்விகள் தான். இது வந்து புதுசாக Vijay ஒன்றும் கேட்க போறது இல்லை. இது வந்து இப்போ ஏடிஎம்கேனாலும் அவங்க பிரச்சாரத்தில் இதுதான் பேசுவாங்க. ஸோ ஒரு ஆளுங்கட்சியை தாக்கி பேசுறது வழக்கமான ஒரு செயல் தான், அரசியல் செயல் தான். ஸோ இதில் நம்ம ஒன்றும் புதுசாக ஒன்றும் கண்டுபிடிச்சிட முடியாது. நம்ம வந்து Vijay கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது என்னன்னா, நாங்கள் என்ன செய்ய போறோம், நான் வந்தா என்ன செய்வேன் அப்படின்னு இருக்கு இல்லையா, நான் வந்தா என்ன செய்வேன் அப்படிங்கிற விஷயங்கள் Vijay இது வரைக்கும் எதுவுமே தெளிவுபடுத்தாத மாதிரி இருக்கு.
ஓகே சார். இல்லை, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறார் சார். பெண்கள் பாதுகாப்பாக இருக்கட்டும், இந்த 1000 ரூபாய் மகளிர் தொகை கிடைக்காத விஷயங்களாக இருக்கட்டும், இந்த ஓசி பஸ்ன்னு சொல்லி இலவசத்தை கேவலப்படுத்துறீங்களே அந்த விஷயமா இருக்கட்டும், மணல் திருட்டாக இருக்கட்டும், அண்ட் அங்கே இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனை, அதாவது பேசிக்காக இருக்கக்கூடிய இப்போ திருச்சியில் மணல் கொள்ளை நடக்கிற விஷயம், நிறைய கிட்னி திருட்டுன்னு அந்த எம்எல்ஏ சொன்னதாக இருக்கட்டும், சில விஷயங்களை அட்ரஸ் பண்ணியிருக்கிறாரு. இருந்தாலும் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவர் என்ன பேசினாங்க ஒரு முழுமையாக மக்கள்கிட்ட இன்னும் ஒரு தெளிவான ஆடியோ போய் சேரலை, அது சேரும் நம்புகிறோம். எனிவேஸ் அடுத்த ஸ்பாட்டில் இதெல்லாம் சரி செஞ்சு சிறப்பாக பேசுறது காத்துட்டு இருக்கேன். நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த நேரத்தில் பேசிகிட்டு இருப்பார்னு நினைக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.